முன்னாடி போ, வழி விடுமா. கொஞ்சம் வழி விடுங்க தம்பி. வா, இப்படி வாப்பா, இப்படி வாப்பா, இப்படி வாப்பா.
இன்னும் மேலே போகுது.
கொஞ்சம் வழி வழி விடு. ஓரம் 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 ஓரம்.
போனேன் செருப்பு வாங்குறதுல எல்லாம் கும்பலா இருக்காங்க.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம். அறிவு ஆசான் அம்பேத்கருக்கு அறிவு ஆசான் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், நாம் தமிழரின் புகழ் வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். அம்பேத்கரின் பிறந்த நாளில் அம்பேத்கரின் பிறந்த நாளில் நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் துறந்து சாதி கடந்து மதம் துறந்து நாம் தமிழராய் ஒன்றிணைய நாம் தமிழராய் ஒன்றிணைய உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று போதித்த அறிவாசான், நாம் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும். கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்று தன்னுடைய புரட்சி மொழிகளால் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற மானுட சமூகத்தை தட்டி எழுப்பிய புரட்சியாளர். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்று உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் உணர்வு சூடேற்றி உசுப்பிய புரட்சியாளர். சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக்கொண்டு சமூக மேம்பாடு, சமூக முன்னேற்றம் என்று பேசுவதெல்லாம் சாக்கடை குழியின் மேலே போடுகிற சந்தன பந்தலுக்கு சமமானது, மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமமானது என்று இந்த சாதிய இழிவை துடைத்தெறிய நாம் போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்று கற்பித்து சாதிய இழிவை, தீண்டாமை கொடுமையை ஒழித்து சமநிலை சமூகம் உருவாக்க பாடுபட்ட சமத்துவ நாயகன், இந்திய ஒன்றியத்தினுடைய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன், அந்த மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளன். அப்படி ஒரே நேரத்தில் மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் வாழ்ந்த மாபெரும் மேதை. என்னை கடவுளாக்கி வழிபடாதே, என்னை கருவியாக்கி போராடு என்று போதித்தவர். அந்த புரட்சியாளரினுடைய பிறந்த நாளில் ஆழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அவரிடமிருந்து உரிமைக்காக போராடுகிற உயர்ந்த லட்சிய நோக்கத்தை பெற்று வந்த பிள்ளைகள் இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ்வதற்கு பாடுபடுவோம் என்ற உறுதியை நாங்கள் ஏற்கிறோம். அவர் பிறந்த நாளில் சாதிய ஏற்றத்தாழ்வுகளற்ற சமநிலை சமூகம் படைக்க அரும்பாடு ஆற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்கிறோம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், எங்களுடைய புரட்சி வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்.